Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். யோவான் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 40வது வசனம், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். பாருங்கள், இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்துவை சொல்லியிருக்கிறார். நீ விசுவாசித்தால், if you believe you will see the glory of God. நீ தேவனுடைய மகிமையை காண்பாய். நாம் கர்த்தர் மேலே வைத்திருக்கிற அளவு கடந்த விசுவாசம் தேவனுடைய மகிமையை காண பண்ணும். சில நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம யோசிப்பது உண்டு, எனக்கு வேண்டிய அந்த அற்புதம் உடனே நடந்தால் நல்லா இருக்குமே, இந்த ஒரு காரியத்தில் எனக்கு உடனே அந்த அற்புதம் நடந்தால் நல்லா இருக்குமே. பாருங்கள், இந்த இடத்திலே லாசரு வியாதிப்பட்டு இருக்கிற நேரத்தில் இயேசு உடனே வரலை, ஆனால் அவன் மரித்து போயிட்டான். அதற்கு பிற்பாடு இயேசு கிறிஸ்து வருகிறார். அங்கே இருக்கிற எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறார்கள், இயேசப்பா இப்போ வருகிறாரே என்று. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பெரிய திட்டம் உண்டு. அவர் தாமதமாய் வந்தாலும் தம்முடைய அற்புதத்தை அவர் விளங்கச் செய்வார். அதனால தான் அவருடைய வார்த்தை இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். அதே அதிகாரத்தில் இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவாய் இராமல் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளின் வழியாய் நீங்கள் கடந்து சென்றாலும் தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக தான் கர்த்தர் இந்த நாட்கள் உங்களுக்கு இந்த தாமதம். பாருங்கள், லாசருவே வெளியே வா என்று சொன்ன உடனே அவன் அப்படியாக வெளியே வந்தான். அவன் மூலமாய் அநேக ஜனங்கள் இயேசுவை விசுவாசித்தார்கள். நான் ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? சில காரியத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் அதில் தேவனுடைய மகிமை விளங்கப் போகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மரித்து போன ஒரு சூழ்நிலை, கல்லறை போன்ற ஒரு அனுபவம் இருக்குமே, ஆனால் லாசருவை உயிர்ப்பித்த அதே கர்த்தருடைய வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்வை உயிர்ப்பிக்க வல்லமை உடையது, உங்களை உயிர்ப்பிக்க வல்லமை உடையது, உங்களுடைய வாழ்க்கை உயிர்ப்பிக்க வல்லமை உடையது. ஒருவேளை அவன் சீலையினால் சுத்தப்பட்டு இருக்கலாம், கட்டுண்டவனாய் இருக்கலாம். எப்படி அவன் வெளியில வருவான்? 4 நாள் ஆயிற்றே, எப்படி வருவான்? மனுஷர்கள் சொல்லுவதை சொல்லட்டும், கர்த்தருடைய வார்த்தை வந்தால் அது நரம்புகளை உயிர்ப்பிக்கும், அது தசைகளை உயிர்ப்பிக்கும், உங்கள் மூளையை உயிர்ப்பிக்கும், உங்களை புதிய ஆத்துமாவாக ஆண்டவர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். நீங்க விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண என் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சோர்ந்து போக வேண்டாம், உங்களோடு அவர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படியே நீர் ஆசீர்வதித்து மகிமை காண உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.